കപ്പ, ആപ്പം, ബീഫ്, വെള്ളപ്പന്നി, പൊരിച്ച മീൻ.
ம்.
ஹாய் ஹலோ மக்களே, welcome back to ULAGAM SUTRI. ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்க்குறவங்க theni மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு மாவட்டத்துலேருந்து theni பக்கம் சுற்றி பக்கம் வந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி ஃப்ரெண்ட்ஸோட கேங்காக ட்ரிப் வர்றவங்க, அதுவும் தேனியிலேருந்து கேரளாவுக்கு theni வழியாக போகிறவங்களுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து கம்பமெட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக கம்பமெட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் கல் தான் ஸ்பெஷல்.
இது என்ன கல்லுண்ணா?
ஸோ அந்த கல் குடிக்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
ഇത് പാനകൾ.
நாங்கள் வந்து இங்கே கீழே theni மாவட்டம் சின்னனூருங்கிறனால நாங்கள் அடிக்கடி ten days once twenty days once போயிடுவோம். நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டைம் பாஸாகவும் இருக்கணும், நல்ல பிளேஸ் பார்த்த மாதிரி இருக்கணும், நல்லாவும் கொஞ்சம் போய் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கினா கண்டிப்பாக இந்த ஸ்பாட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தேனியிலிருந்து Cumbum, கம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேயே வந்து ரைட் எடுத்திங்கன்னா கம்பமெட்டு போகிற வழி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டின் கிலோமீட்டர் சம்திங் நீங்கள் ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும். பெண்டில் பயங்கரம் த்ரில்லாக இருக்கும். அதில் பைக்கில் போனால் செம்மையாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் இப்போ பார்த்தால வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நான் சில பிளேசஸ் மட்டும் தான் நான் கட் பண்ணி போட்டிருப்பேன், ஃபுல் வீடியோ போட முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் இருக்கும் உங்களுக்கு மேலேயும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இப்போ ஐயப்பன் சபரிமலை சீசனுங்கிறனால ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் டிராஃபிக் ஹெவியாகவே இருந்தது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக பைக்கிலலாம் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் கம்பமெட்டு. ஆக்சுவலாக அந்த எக்ஸ் எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ க கள்ளுக்குடிக்கு மட்டும் ஸ்பெஷலாக கிடையாது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டானிக் ஹீரோ சொன்ன ராமக்கல் மெட்டுங்கிற ஒரு பிளேஸ் இருக்கும். ஒரு குறவன் குருத்தி மலைன்னு சொல்லுவாங்க. ஸோ வேர்ல்டுலேயே ரொம்ப ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய இடம்னு சொல்லி அந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்குலேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் சம்திங் தான் இப்போ கல் குடிக்கிற இடமும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஃபன்னாகவும் அட் the same time நல்லா ஃபுட்டும் சாப்பிடணும், நல்லா என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட் சூப்பராக இருக்கும்.
நீங்க தாத்தா வந்து பட்டீங்க
எந்த ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவில் ஆகாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டு, கே அதாவது Kerala தமிழ்நாடு செக் போஸ்ட் தாண்டி கீழே இறங்கின உடனேயும் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடை இருக்கும்.
சொல்ல வேண்டுமா? எல்லா வண்டியும் நியூஸ் நண்பா.
கரெக்டாக நீங்கள் கம்பமெட்டு ரீச் ஆனோடனே செக் போஸ்ட் இருக்கும், போலீஸ் செக் போஸ்ட். அந்த செக் போஸ்ட்லேருந்து கீழே இறங்கினோடனே ஒரு நூறு மீட்டர் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த கடை. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். ஆக்சுவலாக ஃபுட்டுக்காண்டி வருவாங்க நிறைய ஃபேமிலிஸ்லாம். அதாவது ஃபேமிலியோட மொத்தமாக வந்து எல்லாமே கல் குடிச்சிட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு போவாங்க. அது ஆக்சுவலாக ஒரு ஹோட்டல் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம உள்ளே போகலாம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இந்த கடை வந்து வேறு ஒரு கான்ட்ராக்டில் இருந்துச்சு. இப்போ புதுசாக கான்ட்ராக்ட் வாங்கி நல்ல ஃபுட் எல்லாமே பக்காவாக கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ ரொம்பவே அருமையாகவே இருக்குது. முக்கியமாக ஃபேமிலிஸ் நிறைய வருவாங்க. இப்போ நீங்கள் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கப்பே நிறைய ஃபேமிலிஸ், லேடிஸு, குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் குத்திக்குமாங்களா?
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரோடு போயிட்டு இருக்கும். So open area.
நீ தானே குத்தி போடுறீ. இது என்ன கல்லுண்ணா?
ഇത് പാനകൾ.
ம்.
அது சாப்பிட കപ്പ, ആപ്പം, ബീഫ്, വെള്ളപ്പന്നി, പൊരിച്ച മീൻ, കുഴമ്പ് മീൻ, കുടൽ.
வேறு சைடிஷ் என்ன இருக்குண்ணே? ம் இந்த இப்போதைக்கு ஒரு கப்பை மீன் குழம்பு, குழம்போட மீன் வரும்ல, ஆ கப்பை ஒன்று, குழம்பு மீன் ஒன்று.
ആ ആ കപ്പയാ? കുഴമ്പ് മീനൊന്ന്, കുഴമ്പ് മീനൊന്ന്.
ஆ ஆமாம், அது மட்டும் போய் கொண்டு வாங்க, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
ആ ശരി.
ம்
இதையும் எவ்வளோ வீடியோ எடுத்து போகிறேன்னா, நீங்கள் கல்லுங்கிறனால நிறைய பேர் ஒரு பேட் தாட்டே இருக்குது, அதில் ஆல்கஹால் இருக்கும், டேப்லெட் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்
ஆக்சுவலாக கல்லுங்கிறது எவ்வளோ ஒரு உடம்புக்கு ஒரு ஹெல்த்தானதுன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தாக தான் இருக்குது. எந்த ஒரு டேப்லெட் கெமிக்கல் எதுவுமே கலக்கல. முக்கியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோட வந்து சின்ன பிள்ளைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி அந்த வீடியோ நான் எடுத்து போட்டேன், இல்லை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்க மாட்டேன். ஸோ Kerala ஸ்பெஷல் Kerala கப்பக்கிழங்கும் ஃபிஷ் கறி கொண்டு வந்தாங்க.
ஓகே ஆ சொல்கிறேன்.
டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், செம்மையாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி ஓடுறது, பா பறக்கிறது, குதிக்கிறது, தாவுறது எல்லாத்தையும் பிடிச்சி பொரிச்சு வச்சுருப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அதிகபட்சம் பில்லே இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக ஒரு நாலு லிட்டர் சம்திங் குடிச்சிருப்போம். பீஃப் வாங்கினோம், போர்க் வாங்கினோம், ஃபிஷ்ஷு, கப்பை எல்லாம் சேர்த்து ஓவராலே எயிட் ஹண்ட்ரட் தான் இருக்கும். லாஸ்ட்டில் நான் ஃபோன்பே பண்ணதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ செலவும் அவ்வளோவா ஆகிறதில்ல, உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் நம்பியே தான் அந்த கடையே இருக்குது. நம்ம தமிழர்ஸ் தான் அதிகம் வருவாங்க. அது சண்டேலாம் செம்ம க்ரௌடாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீழே மதுரையிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்துட்டாங்க. நிறைய லேடிஸ் வருவாங்க, ஃபேம் ஜென்ட்ஸ் எல்லாருமே மொத்தமாக வந்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா போர்க்கும் பீஃப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளாக ப்ரைஸ் தான், ரொம்பலாம் இருக்காது.
பொரிச்ச மீன் கேட்டு
இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா கல் ஆப்பம்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது ஆப்பம் வந்து அந்த மாவை வந்து கல்லில் மிக்ஸ் பண்ணி, தண்ணிக்கு பதிலாக மாவில் கல்லை மிக்ஸ் பண்ணி கல்லாப்பம்னு சொல்லி கொடுப்பாங்க.
யார்? ஆ ஸோ கேட்டார், நான் சொல்லிட்டேன். மகேஷ் சொன்னதை அப்படியே சொல்லிட்டேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே பரோட்டா, Kerala பரோட்டா உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை.
இந்த மாதிரி அந்த பிள்ளை இங்கே கடையில் போய்கிட்டு இருக்கான், அவங்க வீட்டில் அந்த பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
கண்டிப்பாக வந்தீங்கன்னா கல்லாப்பமும் பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆக பாடா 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 அப்படின்னு
அண்ட் பீஃபு, போர்க்கு, கப்பை எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் லிட்டர் சம்திங் குடிச்சிட்டோம்.
கூப்பிடணும்லாம் சொல்ல ஆமான்னு சொன்னேன்.
ஸோ எந்த ஒரு இதுவும் தெரியல, லைட்டாக இனிப்பாக புளிப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை, ஃபுல் ஃபிஷ் ஒன்று வாங்கினோம். நல்லா கிறிஸ்பியாகவே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஓவரால் எல்லாமே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் theni சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தேனியிலேருந்து Cumbum, கம்பத்துலேருந்து Cumbum mettu, கம்பமெட்டில் செக் போஸ்ட் கீழே இறங்கணுன்னே அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ ஒரு நூறு மீட்டரில் லெஃப்ட் சைடு இருக்கும்.
எலுமிச்சை
ஓவரால் தேனியிலேருந்து உங்களுக்கு ஒரு forty forty five kilometre something இருக்கும் இந்த ஏரியாவுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எது தெரியலனாலும் கீழே கமெண்ட் பண்ணி நான் கமெண்ட் பண்ணுறேன். இது எந்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் சாப்பிட போனது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சவுண்டு.
அப்போ நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். வீடியோட கடைசியில் நான் இவ்வளோ சாப்பிட்டும் எவ்வளோ செலவாயிருக்குங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபோன்பே தான் பண்ணேன், ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. Thank you, thank you for வாட்சிங்.